ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு வீடு தான் அங்கே சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் கணபதி, அதாவது கணபதியில் சக்தி ரோட்லேருந்து உங்களுக்கு காந்தி மாநகர் அப்படின்வாங்க. காந்தி மாநகரில் தான் இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட்டில் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு நில விற்பனை போன்ற பதிவுகளை செஞ்சுட்டு வரோம். இந்த வீடு வந்து உங்களுக்கு வந்து காந்தி மாநகர் அப்படின்வாங்க, கணபதி காந்தி மாநகர் அப்படின்வாங்க. அந்த அந்த இடத்துல தான் அந்த வீடு வந்து உங்களுக்கு விற்பனைக்காக வந்திருக்கு. நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் வீடு இருந்தால் சொல்லுங்கள் சொல்லுங்கன்ட்டு இருந்தீங்க. அதனால் உங்களுக்கு வந்து இது இந்த வீடு வந்து லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு த வீடை தான் உங்களுக்கு இன்றைக்கி நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட்டில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நீங்கள் பார்க்குற எல்லா வீடு நிலம் போன்ற பதிவுகள் செஞ்சுருக்கோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே நேரத்தில் உங்கள் கமெண்ட் இருந்தால் தெரிவிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டிகிட்டே இருக்கும். இன்றைக்கி இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் காந்தி மாநகர் அப்படிங்கிற இடத்துல தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு வாசல் வச்ச வீடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒன்றரை சென்ட் இடம். ஒன்றரை சென்ட் இடத்துல உங்களுக்கு வந்து டபுள் பெட்ரூமுங்க, மினி பெட்ரூம் தான். பத்துக்கு பத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு வீடு தான். அது சின்ன ஹாலுங்க, சின்ன ஹாலு. அதே மாதிரி கிச்சன் கிச்சன் எல்லாமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி நல்லா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்றரை சென்ட் இடத்துக்கும் ஃபுல்லாகவே வீடு கட்டியிருக்காங்க. அதில் எந்த கேப்பும் இல்லைங்க. கரெக்டாக ஃபுல்லாகவே அறுதிக்கும் கட்டிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு கேட்டு வச்சு சின்ன மினியாக உங்களுக்கு வந்து இருக்குது. மேலே நீங்கள் எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு இட இடமெல்லாம் விட்டுருக்காங்க. நீங்கள் மேலே வீடு எடுக்கணுன்னாலும் எடுத்து பண்ணிக்கலாம். அது ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். அதனால் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு செகண்ட் சேல்ஸாக தான் வந்திருக்கு. புது வீடு கிடையாது. ரெண்டு உங்களுக்கு வந்து ரீசேலுக்கு தான் அந்த வீடு வந்திருக்கு. நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா அந்த வீட்டுக்கு விலை சொல்கிறாங்க. கொஞ்சம் நெகோஷியபிளுங்கிறாங்க. இந்த வீடு வந்து உங்களுக்கு வந்து எல்லா வசதியும் இருக்கக்கூடிய வீடுங்க. காந்திமா நகரில் உங்களுக்கு வந்து தெரியும். நல்லா உங்களுக்கு பாரு, சுற்றுப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைய வீடு இருக்கக்கூடிய இடம் தான்.